ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவரெல்லாம் வந்து யாரும் வந்து தடுத்தெல்லாம் வந்து நிறுத்த முடியாதுங்க. இத்தனை வருஷம் பண்ணாததை இனிமேல் எப்படிங்க பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவ் வந்து பதில் சொல்லியிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி இதுதான் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான போட்டி. ஐபிஎல் அப்படின்னாலே சிஎஸ்கே மற்றும் மும்பை தான். பட் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் வந்து கடந்து எல்லா அணிகளுமே வந்து பிரமாதமாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஆர்சிபி ஃபஸ்ட்டு கேமில் வந்து அபாரமான ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. பதினாறு ஓவர்லேயே போட்டியை வந்து முடிச்சிருக்காங்க. ப்ளஸ் டூவில் வந்து இருக்காங்க. ரன் ரேட்டை முதல் கேம்லேயே வந்து ப்ளஸ் டூக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. இது வந்து ஆர்சிபிக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கலை. இது வந்து பதினெட்டாவது சீசன். virat kohli யோடைய ஜெர்சி நம்பர் பதினெட்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் கணக்கு கரெக்டாக வருது, இந்த மாதிரியாச்சும் கப்பு வாங்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மும்பை போட்டி. இந்த முக்கியமான ஒரு போட்டியில் மும்பை அணியில் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து ஆடலை. பாண்டியா வந்து dhoniயை பார்த்தோன்னே வேக வேகமாக ஓடி போய் கட்டி பிடிச்சி தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து கேப்டனாக இருக்க எல்லாருமே, அது வந்து சூரியகுமார் யாதவாக இருக்கட்டும், பாண்டியாவாக இருக்கட்டும், பண்டா இருக்கட்டும், அக்சர் பட்டேலாக இருக்கட்டும், ருத்ராஜ் கெய்க்வாட்டு, யாராக வேணா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா dhoniயை ரோல் மாடலாக ஏற்றுக்கிட்டு dhoni தலைமைக்கு கீழே வந்து ஆடின சின்ன பசங்க தான். அவங்க வந்து dhoniக்கிட்டேருந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து cricket சம்மந்தமாக வந்து கற்றுருக்காங்க. இன்றைக்கி வந்து dhoniக்கு அகேன்ஸ்டாக வந்து ஆடுறாங்க. நல்ல ஒரு பேட்டில் வந்து சவால் நிறைந்த ஒன்றா தான் வந்து இருக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் ஹர்திக் பாண்டியா இல்லாத காரணத்தினால சூரியகுமார் யாதவ் வந்து மும்பையை வந்து லீட் பண்ண போகிறாரு. அப்போ அந்த போட்டிக்கு முன்பாக வந்து செய்தியாளர்களை வந்து சந்திச்சார். அதில் பார்த்தீங்கன்னா dhoniயை வந்து எப்படி நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருப்பாங்க. நாற்பத்தி மூணு வயசு ஆனாலுமே கூட இன்னுமே dhoni வந்து யங்ஸ்டர் மாதிரி தான் வந்திருக்காரு. பயங்கர ஃபிட்டாக வந்திருக்காரு. அதுலேயும் வந்து கடந்த சீசனை விட இந்த சீசனில் ஒரு அன்கேப்டு பிளேயராக வந்து dhoni வந்து ஆட போகிறாரு. ஒரு ரெண்டு மூணு வயசு வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி கோச்சஸ்லாம் வந்து dhoniயை பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒரு அன்கேப்டு பிளேயர் அப்படிங்கிறதுனால கடைசியில் வந்து போன சீசன் மாதிரியே இந்த சீசன்லையுமே தலை dhoni வந்து அதிரடி காட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போ அன்கேப்டு பிளேயராக வந்து களமிறங்க போகிற dhoniயை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன கேம் பிளான் வந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து SKY என்ன சொல்லியிருப்பாருன்னா, கடந்த காலங்களில் வந்து dhoniயை வந்து யார் தாங்க ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க, dhoniயை எப்படிங்க வந்து கட்டுப்படுத்த முடியும், அம்பையர் தான் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபன்னாக பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி dhoniக்கிட்ட வந்து கேப்டன்சி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து கற்றுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த முறை வந்து அவருக்கு எதிராக நான் வந்து ஆடுறேன், அது வந்து சவால் நிறைந்த ஒன்றா இருக்கும் அப்படின்னு SKY வந்து சொல்லியிருக்காரு. சென்னைக்கு வந்து எப்பப்பெல்லாம் வந்து வரப்பெல்லாம் dhoni பேட்டிங் செய்ய களத்துக்கு வரதை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை வந்து அது வந்து கொடுக்கும். எப்போதுமே அது வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து இருக்கும். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் எல்லாருமே வந்து கற்றுக்க முடியும். வாய்ப்பு வந்து கிடைக்கும் போதெல்லாம் dhoniக்கிட்ட நிறையவே நான் வந்து பேசியிருக்கேன். அவர் ஆடுறதை பார்க்குறப்ப அதுவே வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் வந்து பேசியிருக்காரு. அப்போ வந்து எதிரணி வீரராக இருந்தால் கூட, எதிரணி கேப்டனாக இருந்தாலுமே கூட எல்லாருக்குமே dhoni மேலே அந்த ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. அப்போ யார் தான் அவரை கண்ட்ரோல் பண்ணுறது? இத்தனை சீசனில் பார்த்தீங்கன்னா அவரை அவர் எப்படி ஈஸியாக அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணோம், ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணோம். அந்த மாதிரி இந்த முறை அவரை கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் வந்து கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சூரியகுமார் யாதவ் வந்து பேசியிருக்காரு. நன்றி.